பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் போலீஸ் உயர் அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்களை அவதூறா பேசி வீடியோ வெளியிட்டு இதனால அவர் கைது செய்யப்பட்டு கோவை சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறாரு. இந்நிலையில அவர் மேல குண்டா சட்டம் பாஞ்சிருக்கு. இந்த குண்டா சட்டத்தை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கரோட அம்மா கமலம் மெட்ராஸ் high court நீதிபதிகள் ஜி.ஆர். சுவாமிநாதன் மற்றும் பாலாஜி இவங்க கிட்ட மேல்முறையீடு பண்ணிருக்கிறாங்க. உடனே இந்த கேஸையும் இந்த ரெண்டு நீதிபதிகளும் விசாரிக்க ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, ஸ்பிளிட் வெர்டிக்ன்ற தீர்ப்பை சவுக்கு சங்கரோட வழக்குல இவங்க பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது ரெண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு மாறுபட்ட தீர்ப்பை தந்திருக்கிறாங்க. நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் என்ன சொல்லியிருக்கிறார்னா Goondas ரத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பட் நீதிபதி பாலாஜி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா Goondas ரத்து கூடாது அப்படின்ற மாறுபட்ட தீர்ப்பை ரெண்டு பேருமே சொல்லியிருக்கிறாங்க. இதனால வழக்கு மூன்றாவது நீதிபதி கிட்ட போகுது. ரெண்டு நீதிபதிகளும் கூட்டா சவுக்கு சங்கர் கோவையிலிருந்து புழல் சிறைக்கு மாற்றப்பட வேண்டும் அப்படின்ற தீர்ப்பையும் கூட இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால புது திருப்பு முனை உண்டாயிருக்குது சவுக்கு சங்கருடைய தீர்ப்புல. ஸோ இதே போல நிறைய விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க வரேன். அதுக்கு நீங்க Chronicles Tamil YouTube channel subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.